இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது, காலங்காலமாக தமிழ்நாட்டிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற இருமொழி கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்றும், எக்காரணத்தை கொண்டும் மேகதாதுவிலே அணை கட்ட கர்நாடக அரசுக்கு மத்திய அரசு துணை போய்விடக் கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும், தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும். நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர், இந்திய தேசத்தினுடைய சமஸ்தானங்களை எல்லாம் ஒன்றிணைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை 2 மணி நேரத்திற்கு மேலாக நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது, அவரவர் பார்வையிலே அவரவர் விருப்பத்திற்கு வேண்டுமானால் கருத்து சொல்லலாம். ஆனால் உலக பார்வையிலே, ஒட்டுமொத்த பார்வையிலே தமிழ் இனத்தின் நலனுக்காக அவர் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை தமிழ்நாட்டு மக்களிலே எடுத்துச் செல்வது நம் ஒவ்வொருடைய கடமை. காலங்காலமாக தமிழ்நாட்டிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற இருமொழி கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதவாறு நடக்க வேண்டும் என்றும், அந்த தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எழுமுனையளவும் பாதிப்பில்லாமல் நடத்த வேண்டும் என்றும், தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கிறது, ஆகவே நதிநீர் இணைப்புக்காக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும், நடந்தாய் வாழி காவேரி மேதகு ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் உரையிலே இடம்பெற்ற விவசாய முதலமைச்சராக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அன்றைக்கு முன்மொழிந்து வழிமொழிந்து இந்த திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை கழிவுநீர் கலக்காமல் காவேரியை காப்பாற்றுகிற நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தின் மூலம் ஒரு தொலைநோக்கு சிந்தனை, தீர்க்க தரிசனத்தை புரட்சி தமிழையா எடப்பாடி அவருடைய சிந்தனையிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த திட்டத்தை செயலாக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்பட உள்ளதாக கர்நாடக அரசு தொடர்ந்து செய்தி வெளியிடுகிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து மேகதாது அணை கட்டுவதற்கு தடை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு எக்காரணத்தை கொண்டு மேகதாதுடைய அணை கட்ட கர்நாடக அரசுக்கு மத்திய அரசு துணை போய்விடக் கூடாது என்றும், முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி 136 அடியிலிருந்து 142 அடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மேலும் 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும். தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு தேவையான நிதியை உடனடியாக விரைந்து செயல்படுத்த வேண்டும்.